பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள சிந்தா மதார்ஷா தைக்கா வளாகத்தில் மகான் சிந்தா மதார்ஷா வருடாந்திர நினைவு கந்தூரி விழா நடைபெற்றது. சிந்தா மதார்ஷா தைக்கா நிர்வாக கமிட்டி தலைவர் சையது அகமது கபீர் தலைமையில் நடைபெற்ற இந்த கந்தூரி விழாவில் ஏஆர் லைன் ஜமாத்தார்கள் முக்கிய வீதிகள் வழியாக கொடியினை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பின்னர் அங்குள்ள கொடி கம்பத்தில் கொடி ஏற்றப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த விழாவில் முஸ்லிம் அனாதை நிலையத்தில் உள்ள ஜும்மா பள்ளிவாசல் இமாம் முகைதீன் அப்துல் காதர் சிறப்பு பயான் நடத்தினார். கந்தூரி விழாவிற்கான ஏற்பாட்டினை தலைவர் ஹாஜி எம் கே எம் சையது அகமது கபீர், செயலாளர் எம் கே எம் முகமது ஷாபி, பொருளாளர் உஸ்மான் அலி, முஸ்லிம் அனாதை நிலைய பொருளாளர் ஹாரிப் சுல்தான், நெல்லை ஜங்ஷன் ஜும்மா பள்ளிவாசல் தலைவர் ஆர் எம் நியமத்துல்லா இஸ்மாயில், ஐடிஐ தாளாளர் நூர்தீன், சிந்தா மதார்ஷா தைக்கா நிர்வாக கமிட்டி உறுப்பினர் வழக்கறிஞர் உஷேன் மற்றும் கமிட்டியினர் செய்திருந்தனர்.
போதும் போதும்.